தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தலைவர் கலைஞரின்.
தன்னை நம்பி வந்தவர்களை எல்லாம் பாதி வழியிலே கலட்டி விடுபவர் எடப்பாடி என்பதற்கு டெல்லியிலே அவர் நடந்து கொண்ட விதம், தன்னோடு வந்தவர்களையெல்லாம் பாதியிலேயே விட்டுவிட்டு சென்றது ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. அவர் யாருக்கும் விசுவாசி அல்ல என்பது தமிழ்நாடு நன்றாக அறிந்த ஒன்று. இன்றைக்கு சொல்லுகிறார், பாரதிய ஜனதா கட்சி தான் எங்களுடைய நாலாண்டு கால ஆட்சியை காப்பாற்றியது என்று. அப்படி நாலாண்டு காலம் காப்பாற்றிய பாரதிய ஜனதாவை பாராளுமன்ற தேர்தலிலே கலட்டிவிட்டு வேடிக்கை பார்த்தவர். தனக்கு முதலமைச்சர் பதவியை தந்த சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கியே வேடிக்கை பார்த்தவர். இப்படி தன்னை நம்பியவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்வது ஒன்றுதான் அவருடைய கைவந்த கலை. எனவே அப்படிப்பட்ட ஒரு அரசியல், மூன்றாம் தரமான ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி என்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் உதாரணமாக அமைந்திருக்கின்றன. இனி அதிமுக தொண்டர்கள் ஏமாறாமல் பிழைத்து கொண்டால் சரி. அவர் யாரையும் எந்த நேரத்திலும் கலட்டி விடுவார். அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவர் சொல்வது, எனக்கு ஆட்சி முக்கியமல்ல, எனக்கு பதவிதான் முக்கியம். கட்சி, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதுதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லக்கூடியவர். எனவே அவரால் நிச்சயமாக அதிமுக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வர முடியவே முடியாது.
அமித்ஷா கிட்ட இருந்து வரும்போது எடப்பாடி பழனிசாமி மூஞ்சியை மூடிட்டு வராரு. மூஞ்சியை மூடுறதுங்கிறது ஒரு குற்றவாளி வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது மூஞ்சியை மூடுவாங்க. இது அவர் எதுக்காக வந்து அவர் சொல்லியிருப்பாரு?
அதாவது இன்றைக்கு மூஞ்சியை மறைத்து கொண்டு பலர் திரிகின்றார்கள். அதிலே எடப்பாடி பழனிசாமி அரசியல்வாதிகளே தன் முகத்தை வெளிக்காண்பிக்க கூட முடியாமல் தன்னுடைய முகத்தை கர்ச்சிப்பால் மூடிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
அமித்ஷா சந்தித்து வரும்போது இந்த இதாக இருக்கும். அதாவது உள்ள எதுவும் வேற எதுவும் நடந்திருக்குமா? எந்த மாதிரி சூழ்நிலையில அவர் மூஞ்சியை மூடிட்டு வருவாங்க?
எங்க உள்ளே என்ன நடந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. மூஞ்சியை மூடிக்கிட்டு வந்தாலே வெக்கப்பட்டு வர்றதாக அர்த்தம், அசிங்கப்பட்டு வருவதாக அர்த்தம், அல்லது ஒரு தவறை செய்வதற்கு வருவதாக அர்த்தம்.
ஆனா அதிமுக வந்து ஒரு திராவிட கட்சிகள்ல ஒன்று. ஆனா அதுக்கு நேர் எதிர்மாறாக இருக்கக்கூடிய பாஜக உட்கட்சி பிரச்சனை எல்லாத்தையும் போய் பாஜக சொல்றதை எப்படி நான் பாக்குறீங்க?
நாங்கள் தான் அடகு வச்சுட்டாருன்னு சொல்லிட்டோமே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சியிடம் எடப்பாடி மட்டும் அடகு வைத்து விட்டார், பொதுச் செயலாளர் என்கிற பதவியை வைத்துக்கொண்டு. ஆனால் அந்த தொண்டர்கள் நிச்சயமாக இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இல்ல, ஆட்சியை காப்பாத்துனது வந்து பாஜக தான், அதனால வந்து நாங்க வந்து விசுவாசத்தோட நன்றியோட இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அந்த விசுவாசத்தை பாராளுமன்ற தேர்தலில் காமிக்கலைங்கிறது தான் நாங்கள் சொல்கிறோம். நீ காமிச்சிருக்கணும்ல, அன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் கலட்டி விட்டுட்டு தனியாக தானே நின்னீங்க, என் பலத்தை பார்க்குறேன்னு சொல்லிட்டு. அந்த விசுவாசம் இருந்திருந்தால் அன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி சேர்ந்திருப்பீர்கள் அல்லவா?
ஆட்சி அதிகாரத்தை விட எனக்கு வந்து தன்மானம் தான் முக்கியம் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பப்ளிக் மீட்டிங்ல பேசுறாரு எடப்பாடி. அதை வந்து எப்படி சார்?
அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுங்கிறதுனால இப்போ தன்மானம் பற்றி பேசுகிறார்.
போதும்.
வேல்முருகன் நேற்றுக்கு அது தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் பேசும்போது, நாங்கள் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கிறதுக்கு பயணிக்கிறதுக்கு விருப்பப்படுறோம், ஆனால் புதிய கட்சிகள் திமுகவுக்கு வந்தா எங்களை கைட்டி விடுறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க என்று ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதை
எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தன்னை நம்பி வந்த யாரையுமே கழட்டி விட மாட்டார். அவர்களை நட்போடு அரவணைத்துக் கொள்பவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிட்டு போயிருக்காரு.
அண்ணா சொல்லிட்டேன், போயிட்டாங்க.
அவ்வளோதானே.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய்க்கு மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் போது பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. திருச்சியில நடந்த இன்சிடென்ட்டை வச்சு தான் நம்ம பண்றோம். இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி தலைவரை வந்து இவ்வளவு தூரம் வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிறது சரியான
எந்த கட்டுப்பாட்டையும் அவங்க கடைபிடிக்கலை. எல்லா கட்டுப்பாட்டையும் மீறிட்டு தான் போயிட்டுருக்காங்க. சனி ஞாயிறு விடுமுறை விழா வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்று தான் இன்றைக்கி அதுக்கான பதில். சனி ஞாயிறு விடுமுறை, பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. பள்ளிக்கூடத்து பையங்களை ஒரு டூர், எக்ஸ்கர்ஷன் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவ்வளோதான், டூர் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அதை தவிர வேறு எதுவும் கிடையாது, எந்த சாதனையும் கிடையாது. மக்கள் வந்து நிச்சயமாக அவர்கள் பக்கம் போக மாட்டார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் யார் வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். நல்ல ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதா நம்ம என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்கோம் சார்? ஏற்கனவே விமான நிலையத்தை வந்து பாதுகாப்புக்கே ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலை இருந்தது. அது
சார், விமான நிலைய பாதுகாப்பை பொறுத்து ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். விமான நிலையத்துக்கு வெளியே நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கலாம், உள்ளே வந்து பாதுகாப்பு மற்றவையெல்லாம் அது ஒன்றிய அரசிடத்தில் இருக்கிறது. அவர்கள் தான் அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இல்ல, சாலைகள்லையும் பேரிக்காயெல்லாம் உடைக்கிறாங்க, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது.
அதுக்கு தான் எந்த தடைகள் போட்டாலுமே, எந்த நிபந்தனைகள் விதித்தாலும் அந்த நிபந்தனைகளை எல்லாம் அவர்கள் கடைப்பிடிக்கின்ற பழக்கம் அவர்களுக்கு கிடையாது. எனவே தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கின்றன.
அன்னைக்கு வந்து ஒரு 6-7 மணி நேரத்து அளவுக்கு பயணிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
குறித்த நேரத்துக்கு
சரியான நேரத்துக்கு போக முடியாம நிறைய பல லட்சம் அதாவது
ஒழுங்கான திட்டமிடல் இல்லாதால் வந்த வினை.
அதை நம்ம அரசு கட்டுப்படுத்தணும்ல. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் வந்து டிராவல் பண்றாங்க. அப்போ அரசுக்கு அந்த
கட்டுப்படுத்த போனால் உடனடியாக எங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துவார்கள். ஏதோ ஒரு பெரிய கூட்டம் கூடியதை நாங்கள் தடுத்து விட்டதாக சொல்வார்கள். இதைவிட பல மடங்கு கூட்டங்களை எல்லாம் அமைதியாக சந்தித்து சென்றிருக்கின்றவர்கள் தான் எங்களுடைய தலைவர் தளபதியும் துணை முதலமைச்சர் உதயநிதியும்.
ஆனா விஜய்க்கு கூடுற கூட்டம் வந்து 2026 தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துங்களா?
நான் தான் சொல்கிறேனே, வடிவேலுக்கு கூடாத கூட்டமாக, சிவாஜிக்கு கூடாத கூட்டமாக? சிவாஜி தேர்தலிலேயே தோத்தார். அதை போல் நடிகர்களுக்கு கூட்டம் கூடும், அது வந்து இயற்கை. பார்ப்பதற்கு சாதாரண ஒரு நடிகர் வந்தால் கூட இங்கே வந்திருக்காருன்னு சொன்னால் கடை வீதியில் போய் பாருங்கள், நகைக்கடை திறக்க வந்தால் அன்றைக்கி கூட்டம் வந்து அங்கே தான் அதிகமாக இருக்கும். அது நடிகர் சினிமா மோகத்தால் வருவது தானே தவிர அரசியல் மோகத்தால் அல்ல.
சார், ரோட் ஷோ சம்பந்தமா பலரோட கருத்து வந்து ரோட் ஷோவை முதலமைச்சரே முன்னுதாரணமாக இருந்து அதை வந்து தடை செஞ்சு ரோட் ஷோ
சார், அதாவது கட்டுப்பாடுகள்
சார், அமைதியாக ரோட் ஷோ நடத்துறதுல எந்த தப்புமே கிடையாது.
செய்யக்கூடாது, அதே உத்தரவாதம்.
மக்களை ரோட் ஷோ மூலம் சந்திக்கிற பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் மனுக்களை முதலமைச்சரிடத்தில் தருகிறார்கள். எனவே ரோட் ஷோ நடத்துவது மக்களுக்கு பலன் தருவதற்காக கட்டுப்பாடோடு நடத்தப்பட வேண்டும். கட்டுப்பாடு மீறுகின்ற பொழுதுதான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கின்றன. நாங்கள் நடத்துகிற ரோட் ஷோவிலெல்லாம் மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நின்று மனுக்களை நேரடியாகவே முதலமைச்சரிடத்திலே தருகிறார்கள். அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிறது.
இல்ல, ரோட் ஷோ வந்து புது கலாச்சாரமா இருக்கு.
டைம்
பிரதமர் மோடியோட நோய் வந்து எல்லாரையும் தொற்றிக்கிச்சு அப்படின்னா வேல்முருகன் உள்ளிட்டவர்கள்லாம் சொல்றாங்க. ரோட் ஷோங்கிறது மோடி கொண்டு வந்தது.
சார், மக்களை சந்திப்பதற்கு நாங்கள் அதை ஒரு வழியாக வைத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எந்த ஊருக்கு, எந்த மாவட்டத்துக்கு அல்லது ஊருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்றாலும் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்து சென்று வழியிலே இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்தித்து அதன் மூலமாக அவரிடத்திலே மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுக்கக்கூடிய நல்ல காட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது.
2026ல உண்மையான சமத்துவ ஆட்சி நடத்துவோம் அமைப்போம்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. 2026ல உண்மையான சமத்துவ ஆட்சி அமைப்போம்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
சமத்துவமே திராவிட முன்னேற்ற கழகம்தான். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற கொள்கையை கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி தான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான். எனவே எங்களுக்கு சமத்துவ ஆட்சி என்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் 2026 வரும் என்று ஒப்புக்கொண்ட எடப்பாடிக்கு நன்றி.
எங்களை தான் சொல்லியிருக்காரு.